இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இனிமையான நாட்களாக அமைய மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மகர ராசி அப்படின்னு சொன்னாலே உழை உழைப்புக்கும் பொறுமைக்கும் பெயர் போட்ட ராசி. இந்த ராசிக்காரங்க ஒரே முயற்சி மாந்தர்கள். ஒருத்தர் மகர ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லும் பொழுதே அவ எந்த வேலையும் மனசார பண்ணுவாரு. பாதி கஷ்டம் இருந்தாலுமே முடிவு நிச்சயமா நல்லதா மட்டும்தான் இருக்கும். மகரம் ஒரு புவி ராசி. அதனால நிலைத்தன்மை, பொறுப்பு உணர்வு, திட்டமிடல் இவையெல்லாம் இவங்களோட குண அதிசயங்களா இருக்கும். சில சமயம் இவங்களோட முகத்துல சிரிப்பு குறைவா இருக்கும். ஆனா மனசுல நிறைய யோசனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஒருத்தவங்க மகர ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாலே அவர் ஒரு அமைதியான பேரொளி அந்த மாதிரி சொல்லுவாங்க. வெளியில சொல்றது இல்ல, ஆனா உள்ள மிக பெரிய கனவோடையே இருப்பாங்க எப்பொழுதும். மகர ராசிக்கான அதிபதி அப்படின்னு பார்க்கும் பொழுது சனி பகவான் தான் மகர ராசியோட அதிபதி. அதனால இந்த ராசிக்காரங்க ஒவ்வொரு விஷயத்தையும் ஆழமா யோசிச்சுதான் முடிவு பண்ணுவாங்க. சனி கொஞ்சம் கஷ்டம் கொடுத்தாலும் அதுக்கப்புறம் பெருசா உயர்வு தருவான். சனி மாதிரி ஆசிரியர் வேற யாருமே இருக்க முடியாது. முதலில் சோதனை, பின்னாடிதான் வெற்றி. நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உத்திராடத்துல ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், திருவோணம், அவிட்டம்ல ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம் இதெல்லாம் இருக்கு. இந்த மூணு நட்சத்திரங்களும் வேற வேற குணாதிசயத்துல இருந்தாலும் ஒண்ணு சேரும்போது எல்லாம் ஒரு பொதுவான அமைப்புன்னு சொல்லலாம். உழைப்பு, பொறுமை, உயர்வு இந்த மூணுமே சொல்லலாம். உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒழுக்கு, கட்டுப்பாடு, ஒவ்வொரு விஷயத்தையும் திட்டமிட்டு பண்ணுவாங்க. திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க மனசு ரொம்ப மென்மையா இருப்பாங்க. ஆனா யாரையும் எளிதில நம்ப மாட்டாங்க. கடமை உணர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாவே இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்தை பார்க்கும் பொழுது தன்னம்பிக்கை அதிகம். காலை, அறிவியல், க கலை, அறிவியல், சமூக சேவை எந்த துறையிலாவது பிரபலமா வரணும் அப்படிங்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை வரலாறு அப்படின்னு பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரங்களோட வாழ்க்கை வழக்கமா எளிதில் இருக்காது. ஆரம்பத்துல நிறைய போராட்டம் இருக்கும். கஷ்டம், தடை, தாமதம் எல்லாத்தையும் சந்திக்கவும் நேரிடும். ஆனா ஒவ்வொரு தடையும் இவரை வந்து இன்னும் வலிமையாக்கி கொண்டே இருக்கும். நெடுநேரம் எடுத்தாலும் அவங்களோட வாழ்க்கையில வெற்றின்னு ஒண்ணு நிச்சயமா இருக்கு. அவங்களோட முடிவு எப்பொழுதுமே வெற்றியா மட்டுமே தான் இருக்கும். பள்ளி காலத்திலேயே இவங்களுக்கு ஒரு சிறிய கனவு இருக்கும், நான் பெரிய ஆள் ஆகணும்னு. அந்த ஆசையை கைவிடவே மாட்டாங்க. மெல்ல மெல்ல அச்சடியா ஒரு நாள் அந்த உயரத்தை அடைவாங்க. ஆனா மெதுவா தான் அடைவாங்க, உடனே அடைய முடியாது. இப்பொழுது மகர ராசிக்காரங்களுக்கு என்னென்ன நன்மை அப்படின்னு பார்க்கும் பொழுது மிகுந்த பொறுமை, நிலைத்தன்மை, நம்பிக்கை, நிதானம், உழைப்பில் தளர்வில்லாத மனநிலை, நிதி மேலாண்மை ரொம்ப நல்லாவே பண்ணுவாங்க.
குடும்பத்துக்கு அன்பு பொறுப்புணர்வோட இருப்பாங்க. நம்பிக்கை வைக்கிறவங்க ஒரு முறை உறவு சேர்ந்தா அவ்வளவு நாள் மனசுல வைப்பாங்க. இவங்களோட ஒரு பெரிய பலன் என்னன்னா, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் வழி மாற மாட்டாங்க. ஒரே பக்கம் நோக்கி செல்வாங்க. தீமை அப்படின்னு பார்க்கும் பொழுது சில சமயம் மிகுந்த கவலையும் படுவாங்க. உணர்ச்சி வெளிப்படுத்த மாட்டாங்க. யாரையுமே அவ்வளவு சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. அதனாலதான் அவங்க தனிமை உணர்ச்சி வரும் அப்படின்னு சொல்லலாம். வேலை மட்டும் வேலை, ரசனைக்கு இடமே கிடையாது. அவங்கள பொறுத்தவரை ரசனைங்கிறதே க ரசனை அப்படிங்கிறது ஒருத்தவங்களை பார்த்து ரசிக்க தெரியும். இவங்க நல்லா இருக்காங்க, இவங்க சூப்பரா இருக்காங்க, உங்க ட்ரெஸ் நல்லா இருக்கு, அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து சொல்லவே தெரியாது. சின்ன விஷயத்துல கூட பெருசா யோசிச்சு மன அழுத்த மன அழுத்தத்தை அவங்களே ஏற்படுத்திக்குவாங்க. இந்த மகர ராசிக்காரவங்களை பொறுத்தவரையும் அந்த ஒரு பாயிண்ட் இருக்கு. இவங்க எல்லாம் சனி ராசிக்காரங்களுக்கும் இயல்பா வரக்கூடிய சோதனை மாதிரி தான். அதுல இருந்து அவங்க பாடம் கத்துக்கிட்டாங்கன்னா அடுத்த வாழ்க்கையில முழுக்க சீரா இருக்குன்னு சொல்லலாம். இப்போ ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அதுல இருந்து அவங்க கத்துக்கணும். அதை விட்டுட்டு கஷ்டம் வந்துருச்சே அப்படின்னு உடஞ்சு உட்கார மாட்டாங்க. அவங்க அதுல இருந்து கத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கான வெற்றி கண்டிப்பா நிச்சயமா இருக்கும். சனி பகவானை பொறுத்தவரையும் ஃபர்ஸ்ட் கஷ்டத்தை தான் கொடுப்பாரு, பின்னாடிதான் அவங்களுக்கான வெற்றியை கொடுப்பாரு. காதல் விஷயத்துல அப்படின்னு பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரங்க வந்து ரொம்ப சீரியஸ். விளையாட்டா காதல் இவர்களுக்கு கிடையவே கிடையாது. ஒருத்தரை நேசிச்சா முழு மனசோட தான் நேசிப்பாங்க. ஆனா தங்கள் உணர்ச்சிகளை வந்து சொல்லவே மாட்டாங்க, வெளியே சொல்லவே மாட்டாங்க. வெளியில குளிர்ந்த மாதிரி இருப்பாங்க, ஆனா உள்ளே கொதிக்கும் காதல்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு உண்மையா பொறுப்பா நடக்கும் வாழ்க்கை தான் பிடிக்கும். காதல் வாழ்க்கை நிறைய சோதனை வந்தாலும் ஒரு முறை நம்பிக்கை வச்சா அந்த உறவு வாழ்நாள் முழுசுமே நீடிக்கும்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையில ஒழுங்கு, பொறுப்பு, அன்பு எல்லாமே இருக்கும். தொழில் வாழ்க்கைன்னு பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரங்க உழைப்பு ஓரியன்டான ஆளுங்கன்னு சொல்லலாம். எந்த வேலை செஞ்சாலும் அதுல நூறு பர்சன்டேஜ் மனசு வச்சுதான் பண்ணுவாங்க. அதனால அவங்கள பொறுத்தவரையும் மேலாளர், அரசியல்வாதி, அப்புறம் வந்து இன்ஜினியரிங், அக்கௌண்டன்ட், டீச்சர், நிர்வாகி, சட்ட ஆலோசகர், இப்படி எல்லா துறையிலையுமே இவங்களை காணலாம்னு சொல்றாங்க. சனி ராசி என்பதால் தொழிலில் ஆரம்பத்தில் சிரமம் இருக்கதான் செய்யும். ஆனா நம்பிக்கை வச்சா வெற்றி பெற முடியும். முப்பது வயசுக்கு பிறகு இவங்களோட வாழ்க்கையில நிலை மிகுந்த உயர்ச்சி அடைய முடியும். பொருளாதாரத்துல பாத்தீங்கன்னா மெல்ல மெல்ல தான் பணம் சேர்ப்பாங்க. ஒருபோதும் வீணாக்க மாட்டாங்க. சேமிப்பு குணம் அப்படிங்கிறது இவங்க கிட்ட ரொம்ப அதிகமாவே இருக்கும். வியாபாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது தந்திரம், திட்டம் இரண்டையும் சேர்ந்து பண்ணினா பெருசா வெற்றி. ஆனா அதுக்கான இது வந்து உங்ககிட்ட இருக்கான்னு கொஞ்சம் யோசிக்கணும். நீங்க தொடர்ந்து முயற்சி பண்ணி அந்த தந்திரமா வேலை பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கான வெற்றியை நீங்க அடைய முடியும். மகர ராசிக்காரங்க வந்து சிந்தனையாளர்கள்னு சொல்றாங்க. ஆன்மீக விஷயத்துல ஆழமா இருக்கும். யாரையும் எளிதா மதிப்பிடவே மாட்டாங்க. ஆனா தத்துவ ரீதியா நிறைய கேள்விகள் கேட்டு பதில் தேடுவாங்க. பலர் சனி பகவானை வழிபடுத்துவதை வழக்கமா வச்சிருப்பாங்க. அது இவங்களுக்கு மன அழுத்தத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சாதாரணமா நல்ல உடல்நிலையில இருப்பாங்க. ஆனா மன அழுத்தம், பதட்டம், தூக்கம் குறைப்பு மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். அதனால உடற்பயிற்சி, தியானம் எல்லா இது வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கும் நாங்கள் சொல்லக்கூடியதுதான். உடற்பயிற்சியும் தியானமும் பண்றதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சு போயிடுறது போறது கிடையாது. நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம். அதெல்லாம் பண்ணா எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா இருக்கலாம். அதுக்காக தான் இவ்வளவு தூரம் நாங்க வந்து சொல்றோம். ஆஹ் இப்போ வந்து மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் எப்பொழுதுமே ஒரு எப்படி சொல்றதுன்னா, மத்தவங்க ராசியை ஒப்பிடும் பொழுது இவங்க வந்து கொஞ்சம் பணம் சேர்த்தி வைக்கிறதுல கொஞ்சம் அதிக கவனத்தோடயே இருப்பாங்க. மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு படிக்கட்டு மாதிரி, ஒவ்வொரு படியையும் கடக்க அவங்களுக்கே ஒரு போராட்டம். ஆனா அந்த படிக்கட்டுன மேல வெற்றி வந்து காத்துக்கிட்டு இருக்கும். இவங்களோட மனசு ஒரு கணக்கு புத்தகம் மாதிரி, ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ஞ்சு யோசிச்சுதான் திட்டமிடுவாங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த விஷயத்தையுமே மகர ராசிக்காரங்க வந்து செய்யவே மாட்டாங்க. மகர ராசிக்காரங்க உடனே செயல்பட மாட்டாங்க. முதல்ல பார்க்கும், பின்னாடி நினைக்கும். அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் என்ன ஏதுன்னு ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த விஷயத்துல முழுசாவே இறங்குவாங்க. அதனால சில சமயம் மந்தமானவர் மாதிரி கூட தோன்றும். மத்தவங்களுக்கு பார்க்கும்போது அட இவன் என்னடா மந்தமா இப்படி இருக்கானே அப்படிங்கிற மாதிரி கூட அவங்களுக்கு தோணும். ஆனா உண்மையிலேயே இவங்க மிகுந்த கூர்மையான அறிவு உடையவர்கள். இவர்கள் நடக்கும் விதம், பேசும் விதம், சிந்திக்கும் விதம் எல்லாமே அளவாகவும் ஆழமாகவும் இருக்கும்னு கூட சொல்லலாம். ஒரு வார்த்தையிலேயே யாராவது காயப்படுத்தக்கூடாது என்பதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க. மகர ராசிக்காரங்க குடும்பத்துக்கு ரொம்ப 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 முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒருத்தவங்க. அவங்களோட வாழ்க்கை முழுக்க குடும்பத்தின் நலனுக்காக தான் சூழும். இப்ப ஒரு குடும்பத்தை மட்டுமே நினைச்சு வாழக்கூடியவங்க அப்படின்னா அந்த மகர ராசிக்காரங்களை தாராளமா சொல்லலாம். ஆனா இவங்க குளிர்ந்த வெளிப்பாடு காரணமா குடும்பத்தோட சில சமயம் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு குழப்பமா இருப்பாங்க. உண்மையிலே இவங்க மனசுல அன்பு நிறையா, ஆனா சொல்ல மாட்டாங்க. கடமை மூலமா தான் இவங்க வெளிப்படுத்துவாங்க. தாம்பத்திய வாழ்க்கை வழக்கமாக நிதானமாகத்தான் இருக்கும். சண்டைகள் மிக குறைவு. ஆனா சில நேரங்கள்ல உணர்ச்சி வெளிப்பாட்டின் குறைவு காரணமாக மன அலைச்சல்கள் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால மகர ராசிக்காரங்க காதல் அல்லது திருமண உறவில் கம்யூனிகேஷன் கொஞ்சம் மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. மகர ராசிக்காரங்க மனநிலை ஆழமானது, வெளியில் அமைதி, உள்ளே கடல். அவர்கள் எதையும் எளிதா மறந்து விட மாட்டாங்க. நல்லதையும் கெட்டதையும் நினைச்சு நினைவுலயே வச்சுட்டு இருப்பாங்க. அதனால இவங்களுக்கு பழைய அனுபவங்கள் வந்து ரொம்ப பாடமா இருக்கும். சில நேரத்துல இவங்க தங்களையே குறை சொல்ல சொல்லி கொள்வாங்க. நான் இன்னும் கொஞ்சம் நல்லா செய்யணும் அடிக்கடி யோசிப்பாங்க. இது இவங்களோட வெற்றிக்கான முக்கியமான காரணம்னு கூட சொல்லலாம். ஆனா இதே விஷயம் மன அழுத்தத்தையும் தரலாம். அதனால என்னால முடிந்த அளவு பண்ணிட்டேன்னு ஒரு அமைதி மனநிலையோட இருக்கணும் மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது நண்பர்கள் வட்டம் பெரிதாக இருக்காது. ஆனா இவர்களுக்கு நம்பிக்கை உரியவர்கள் தான். அவர்கள் யாரிடமும் நெருக்கமானவ ஆகுவது கிடையாது. ஆனா ஒரு முறை நம்பிக்கை வச்சா உயிரோட ந உயிரோட நண்பனாக இருப்பாங்க. சமூகத்துல இவங்களோட பேர் நம்பிக்கை வைக்கக்கூடியவர்னு இருக்கும். ஒருத்தர் மகர ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாலே நிச்சயமா இவர் வந்து அமைதியானவர் அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. மகர ராசிக்காரங்க கடவுள் நம்பிக்கை உடையவர்கள். ஆனா வெளியில காட்ட மாட்டாங்க. கடவுள் வழிபாடு இவர்களுக்கு ஒரு வழக்கம் இல்லை, ஆனா ஒரு மன அமைதி அளிக்கும் வழி மாதிரி இருக்கும். சனி பகவான், அனுமன், தட்சிணாமூர்த்தி மாதிரியான தெய்வங்கள் இவங்களுக்கு மிகவும் உகந்தவையா இருக்கும். அவங்களோட ஆன்மீகம் அறிவோடு கலந்த நம்பிக்கை, கண்மூடித்தனமா நம்ப மாட்டாங்க, ஆனா அனுபவத்தால நம்புவாங்க. மகர ராசிக்காரங்க பணம் சம்பாதிப்பதுல மெதுவா தான் ஆரம்பிப்பாங்க. ஆனா நிலைத்தன்மை வந்து அவங்களுக்கு ரொம்ப அதிகம். அவங்களோட வருமானம் மெதுவா வளர்ந்தாலும் ஒரு கட்டத்துக்கு பிறகு சீராகவே இருக்கும். அவங்க வீணா செலவு செய்ய மாட்டாங்க. ஒவ்வொரு ரூபாய்க்கும் மதிப்பு தெரியும். அதனால வாழ்நாள் முடிவில் பெரும்பாலும் சீரான சொத்து, வீடு, நிலம் எல்லாம் சேர்த்து வைப்பாங்க. உங்களுக்கு பதவி உயர்வு, புதிய பொறுப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு எல்லாமே கிடைக்கும். கூட்டு தொழில் பண்றதுனால அவங்களுக்கு லாபமும் நிறைய கிடைக்கும். உண்மையான உறுதியான காதலோட இருப்பாங்க. தூக்க குறைப்பு, மன அழுத்தம் வர வாய்ப்பு. அதனால யோகா, தியானம் வந்து உதவும். இப்போ மொத்த பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்களுக்கு ஈஸியாக சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா உழைப்பு, நம்பிக்கை, வெற்றி. இப்போ இவங்க சனி வழிபாடு அப்படிங்கும் பொழுது சனிக்கிழமை அன்னைக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றினா அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொரு புதிய முயற்சிக்கு முன்னும் மூத்தவர்களின் ஆலோசனையை கேட்டு பண்றது இன்னும் அவங்களுக்கு நல்லதா இருக்கும். மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு சிறந்த பாடம் மாதிரி தான். ஒவ்வொரு சோதனையும் ஒரு புதிய முன்னேற்றத்திற்கான வழி. அவங்களோட பொறுமை தான் அவங்களோட பலம். அவங்களோட மன அழுத்தம் தான் அவங்களோட சவால். எப்பொழுதும் மகர ராசிக்காரங்க அவங்களோட வாழ்க்கையில சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி எங்க சேனல் மூலியமாக நாங்கள் உங்களை வாழ்த்துறோம்.